என்னமோ நடக்குது பட இயக்குனரின் அடுத்த படம் சிகண்டி. விஜய் வசந்த் கதாநாயகனாக நடிக்கிறார். அரண்மனை படத்தை தொடர்ந்து சுந்தர்சி கலகலப்பு படத்தின் 2ஆம் பாகத்தை இயக்குகிறார். NessWadia மீது புகார். PreityZinta மும்பையில் உள்ள வாங்கடே ஸ்டேடியத்தில் காவல்துறையினரிடம் வாக்குமூலம் அளித்தார். நீ எல்லாம் நல்லா வருவடா படத்தில் ஒரு பாட்டுக்கு ஆடுகிறார் பிரியங்கா சோப்ராவின் தங்கை பர்ஃபிகண்டா. பிக்சல் கிராஃப்ட் நிறுவனம் தயாரிக்கும் என் இனிய இயந்திரா விர்ச்சுவல் கிராபிக்ஸ் தொழில்நுட்பம் மூலம் தயாராகிறது. படத்தை சித்தார்த் இயக்குகிறார். முத்த காட்சிகளில் நடிக்க மாட்டேன், என் படங்களை குழந்தைகள் குடும்பத்தோடு பார்க்க வேண்டும், சிவகார்த்திகேயன் தகவல். இசையமைப்பாளர் ஸ்ரீகாந்த் தேவா பிரியமுடன் பிரியா என்ற படத்திற்கு இசையமைத்துள்ளார். இது அவரின் இசையில் 100வது படமாக அமைகிறது. முகநூலில் நடிகர் அல்லு அர்ஜுனின் பக்கத்திற்கு 5 மில்லியன் விருப்பங்களை பெற்றுள்ளது. நடிகர் சுராஜ் பெடிதொண்டன் படத்தின் மூலம் பாடகராகிறார். பிக்கெட் 43இல் மோகன்லால் நடிக்கவில்லை, இயக்குனர் மேஜர் ரவி விளக்கம். மலையாளத்தில் ஜெயராமுக்கு ஜோடியாக நடிக்கிறார் பிரியாமணி. படத்தை சிபி மலையில் இயக்குகிறார். மஞ்சு வாரியருடன் எந்த படத்திலும் நடிக்கவில்லை, கீத்து மோகன்தாஸ் விளக்கம். மர்தானி படத்தில் துணிச்சல் மிக்க காவல் அதிகாரியாக தோன்றுகிறார் ராணி முகர்ஜி. ஓரின புணர்ச்சியை ஆதரித்து பிரச்சாரம் செய்கிறார் நடிகை ஹீமா குரோசி. பிபாசா பாசுவின் கிரியேட்டர் 3D படம் செப்டம்பரில் வெளியாகிறது. 39 ஆண்டு இடைவெளிக்கு பின் ஹேமா மாலினியை இயக்குகிறார் ரமேஷ் சிப்பி. சிம்லா மிர்ச்சி பெயரில் படப்பிடிப்பு ஆகஸ்டில் துவங்குகிறது. ஹாலிவுட் இயக்குனர் மற்றும் நடிகர் சில்வஸ்டர் ஸ்டோலன் விரைவில் ராம்போ 5 இயக்க திட்டம். யுத் படப்பிடிப்பில் சரிகாவிடம் குறும்பு செய்த அமிதாப், படக்குழு அதிர்ச்சி.